நோன்போடு இருக்கின்ற மனிதன் மற்ற மனிதனுடைய மனதை உடைக்குகின்றான், மற்ற மனிதனுடைய சொத்தை திருடி உண்ணுகின்றான், வட்டியோடு தொடர்புள்ள மனிதனாக இருக்கின்றான். இன்னொருவனை பற்றிய தப்பெண்ணத்தை, இன்னொருவர் பற்றிய பிழையான பிம்பத்தை தன்னிடத்தில் ஏற்படுத்திக் கொண்டு அவனோடு சிரிக்குகின்றான், கணக்குகின்றான், நைவஞ்சகத்தனத்தோடு நடந்து கொள்கின்றான் என்று சொன்னால், இந்த ரமலான் வெறுமனை பசித்திருந்து தாகித்திருந்து விட்டு மட்டும் போகவில்லை. எங்களுக்கு இதுக்கு ஒரு மிக பெரும் பெருமானத்தை வழங்க வேண்டியிருக்கின்றது. ஐந்து நோன்புகளை கடந்திருக்கின்ற நாங்கள் நம் இருபத்தி நான்கு நோன்புகளையும் எண்ணி புனிதத்துவத்தோடு இந்த நாட்களை கடத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. நோன்பு பிடிக்காதவர்களுடைய சட்டம் அது வேறு சட்டம். நோன்பு பிடித்தவர்களுக்குத்தான் இதுக்குள்ள வருவார்களே தவிர சாட்டுப்போக்குகளை சொல்லி வேலைகளையும் தங்களுடைய தொழில்களையும் பணயமாக வைத்து இதிலிருந்து யாருக்கும் தப்பித்துக் கொள்ள முடியாது. நோன்பிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்ட மனிதர்களை தவிர வேறு யாருக்கும் எந்த காரணமும் சொல்ல முடியாது. இது ஃபர்ல், கட்டாயம் அவன் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். இதற்கு எந்த காரணமும் சொல்ல முடியாது. எனவே சகோதரர்களே, நாங்கள் இந்த நோன்பு குறித்து ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், குல்லு அமன் இப்னு ஆதம் லஹு இல்ல சியாம், ஆதமுடைய எல்லா செயற்பாடுகளும் அவனுக்குரியது நோன்பை தவிர. ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸி பிஹி, அது எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுக்கின்றேன். வஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது பாவங்களிலிருந்து பாதுகாக்குகின்ற ஒரு மனிதனை பாதுகாக்குகின்ற கேடயம். ஃபைதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும், உங்களில் ஒருவர் நோன்பிருந்தால் ஃபலா யர்ஃபுஸ், அவர் தன்னுடைய மனைவியோடு வீடு கூட வேண்டாம், இல்லறத்தில் ஈடுபட வேண்டாம். வலா யஸ்ஹப், கூச்சலிட வேண்டாம், பண்பாடற்று நடந்து கொள்ள வேண்டாம், நோன்பாளிக்குரிய பண்பாட்டோடு அவர் நடந்து கொள்ளட்டும். ஃபஇன் சாப்பஹு அஹதுன் அவ் காத்தலஹு, ஒருவர் அவருக்கு ஏசினாலோ அல்லது அவரோடு முரண்பட ஆரம்பித்து சண்டைக்கு வந்தாலோ ஃபயகுல் இன்னி ஸாயிமுன், அவர் நான் ஒரு நோன்பாளி என்று கூறிவிடட்டும், நான் நோன்பாளி என்று கூறிவிடட்டும். வாயால் கூறுவதல்ல இந்த ஹதீஸ் சொல்ல வருவது. நான் ஒரு நோன்பாளி என்று தன்னைத்தானே அவர் ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் இவருடைய இந்த பண்பாடற்ற செயற்பாடுகளுக்கு நான் துணை போகக்கூடாது, இதற்கு எதிராக நான் செயற்படக்கூடாது என்று இன்னி சாயும், நான் நோன்பாளி என்று தன்னுடைய மனதுக்குள் அவர் சொல்லிக் கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, இந்த முஹம்மதினுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லஹலூஃபுன் ஃபமிஸ் சாயிமி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க், அல்லாஹ்விடத்தில் நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்வாடை கஸ்தூரியை விட மிகவும் நறுமணம் உள்ளதாக இருக்கும். லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதானி யஃப்ரஹுமா, ஒரு நோன்பாளிக்கு இரண்டு சந்தர்ப்பங்களில் மிக பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. இது அஃப்தர ஃபரிஹ பி ஃபத்ரிஹி, அவன் நோன்பு திறக்குகின்ற பொழுது அந்த நோன்பு திறப்பது நூடாக அவன் சந்தோஷம் அடைகின்றான்.
வைதா லக்கிய ரப்பஹு ஃபரிஹ பிஸௌமிஹி, அவன் தன்னுடைய அல்லாஹுவை ரப்பை நாளை மறுமையில் சந்திக்குகின்ற பொழுது நோன்புக்கு உரித்தான நிரப்பமான கூலியோடு அவன் அல்லாஹுவை சந்திக்குகின்ற பொழுது அதனூடாக அவன் சந்தோஷம் அடைகின்றான் என்று அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, இது அல் குர்ஆன் அருளப்பட்ட மாதம், தூய்மையான வேதம் அருளப்பட்ட நாட்கள். மிக பெரும் ஒரு சாம்ராஜ்யத்தை அல் குர்ஆனுடைய நிழலிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிவிட்டு சென்ற ஒரு மாதம். குதுபத் இப்னு அல் பாஹிலி ஆப்பிரிக்காவினுடைய அந்த கடற்கரையில் கடலில் தன்னுடைய குதிரையை கழுத்தளவு தூரம் செலுத்திவிட்டு செல்கின்றார். அல்லாஹ் உன் மீது ஆணையாக இந்த ஆப்பிரிக்காவுக்கும் அப்பாலும் ஒரு கண்டம், ஒரு பிரதேசம், சூரியன் உதிக்குகின்ற ஒரு பகுதி இருந்தால் அதற்கும் இந்த குதைபா சென்று இந்த தூய்மையான மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பான். அப்படிப்பட்ட புனிதமான மனிதர்களை உருவாக்கிய ஒரு மிக பெரும் புனிதமான வேதம். பத்து வசனங்களை ஓதி அதை செயற்படுத்தி அதில் இன்பம் காணாத வரை மற்ற வசனத்துக்கு செல்லாத முதல் பரம்பரையை உருவாக்கிய ஒரு மாபெரும் அல்லாஹ்வினுடைய வேதநூல். அதை நாங்கள் பெற்றிருக்கின்ற முஸ்லிம் சமூகம் எல்லா விடயங்களுக்கும் தீர்வே அல்லாஹ் அதில் வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்று எடுப்பார் கைப்பிள்ளையாக எல்லா இடத்துக்கும் அடிவாங்கிய சமூகமாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் உயிர்களை காவு கொண்டு பலஸ்தீன் பிரச்சனை என்பது இன்று சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாற்றப்பட்டு அது பகடைக்காயாக மாற்றப்பட்டு அரசியலுக்காக முஸ்லிம் சமூகம் துண்டாடப்படுகின்ற ஒரு அவலநிலையில் சென்றிருக்கின்றது என்று சொன்னால், இதை கை கட்டி வாய் பொத்தி பார்த்திருக்கின்ற இஸ்லாமிய உலகு தன்னுடைய கையில் இந்த குர்ஆனை ஏந்தி கொண்டுதான் இருக்கின்றது. இந்த குர்ஆனை வைத்து ஆப்பிரிக்கா வரும் வரைக்கும், சீனா வரும் வரைக்கும், அந்தலுஸ் வரும் வரைக்கும், இந்தியாவின் எல்லா முகலாயர் சாம்ராஜ்யத்தை தோற்றுவிட்டது வரைக்கும் அந்த சமூகம் இந்த குர்ஆனை வைத்துத்தான் எல்லா இடங்களுக்கும் சென்றது. குர்ஆனிய மனிதர்களாக இருந்து இந்த உலகத்தை ஆண்டார்கள். ஆனால் இந்த அல்லாஹ்வினுடைய வேத வரிகள் இறக்கப்பட்ட நாட்களில் நோன்பு குறித்த ஒரு ஆழமான சிந்தனை எங்களுக்கு இல்லாவிட்டால் வறுமனை காலமாற்றத்தோடு காலச்சக்கரத்தில் ரமலான் வரும், நோன்பு நோற்போம், பகல் பொழுதுகளை எல்லாம் அவ்விடத்திலே கழித்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு நன்மை மற்ற ஒரு சமூகமாகத்தான் நாங்கள் இருப்போம். இதனால் எங்களுடைய பண்பாடு மாற வேண்டும். இஸ்லாமிய தலைமைத்துவம் உள்ள மனிதர்கள் உருவாக வேண்டும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சிந்தித்து சுமூகமான முறையில் தீர்வு காணக்கூடிய ஒரு தீச்சன்மை பார்வையுள்ள சமூக தலைமைகள் இந்த இந்த அல் குர்ஆனினூடாக நோன்பினூடாக உருவாக வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வுடைய தூதரனுடைய எதிர்பார்ப்பு. அத்தகைய மனிதர்களாக நாங்கள் வாழ்வதற்கான ஒரு தேவை கட்டாயம் இந்த ரமலானினூடாக எங்களுக்கு வாய்க்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும். இதை ஒவ்வொருவரும் எங்களுடைய மனதில் நாங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அல்லாஹ்வின் தூதர் இந்த ரமலானை ஒரு பண்பாட்டு பாசறையாக, பண்பாடுகளின் உறைவிடமாக மாற்றி அமைத்தார்கள்.